நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகிற 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வேலூரில் தமிழ்நாடு விதைகள் சேகரிப்பாளர் கூட்டமைப்பு சார்பாக மிகப்பெரிய விதை மற்றும் கிழங்கு திருவிழா நடக்கிறது. தமிழகம் மட்டும் இல்லாமல் பல்வேறு மாநிலங்களிலிருந்து நண்பர்கள் வராங்க. விதை சேகரிக்கக்கூடியவங்க, விவசாயிங்க, விதை பகிர்ந்துக்கிறவங்க. நீங்களும் உங்ககிட்ட இருக்கிற விதைகளை கொண்டு வந்து பகிர்ந்துக்கலாம். அங்கே கிடைக்கக்கூடிய விதைகளை நீங்கள் கொண்டு போகலாம். நம்ம உணவு நம்ம கையில் இருக்கணும்னா நம்மளோட விதை நம்ம கையில் இருக்கணும். உணவு பன்மையும் விதை பன்மையத்தை பொறுத்து இருக்குது. நம்மளுடைய ஆரோக்கியமும் அதை பொறுத்து தான் இருக்குது. அதனால் தமிழகத்திலிருந்தும் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் நண்பர்கள் நீங்கள் வந்து இந்த நிகழ்வில் பங்கு கொள்ளணும். இந்த குறிப்பிட்ட நிகழ்வோட சிறப்பு என்னென்னா, காய்கறி, கீரை, பழமரங்கள் இந்த விதைகள் கடந்து கிழங்கு வகைகள் 100க்கும் மேற்பட்ட கிழங்கு வகைகளை நண்பர்கள் சேகரித்து வச்சுருக்காங்க. அந்த கிழங்கு வகைகளை நீங்கள் பார்வையிடலாம். உங்கள் நிலத்தில் கொண்டு போய் பயிர் செய்யலாம். உணவு பன்மையத்தில் கிழங்கு வகைகள் ரொம்ப முக்கியமானது. அதனால் இந்த காய்கறி மற்றும் கிழங்கு திருவிழாவுக்கு நீங்கள் வரணும். நிறைய நண்பர்கள் வராங்க, சிறப்பு விருந்தினர்களும் வராங்க. நீங்கள் வந்திருந்து பயன்பெறணும். நன்றி.